வேர் is நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நாம் தமிழர் எங்கே போச்சு?
நாம தாம் தமிழ் எல்லா இடத்துலயும் இருக்குது, விளம்பரம் இல்லாம இருக்குது, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். இன்னும் ஆஹ் விஜய் அவர்கள் இப்பதான் வராரு, அவர் ஒரு நரேஷனையே இன்னும் ஆரம்பிக்கல.
சரி, புரியுது.
இது போன்ற தேவைகளுக்காக தான் திமுக அதிமுக இருக்கிறாங்க. இல்ல நாங்க சமூக நீதியை காப்பாற்றியே தீருவோம், அதனால நாங்க திமுக இருக்கோம் சொல்ல சொல்ற ஆளை சொல்லுங்க. ஏன் தமிழ் இப்ப திமுக இருக்கிற கிட்டத்தட்ட இந்த முப்பத்தி முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல ரெண்டு விஷயம் இருக்கு. அருவருப்பா இருக்கு ஒண்ணு, இன்னொன்னு வருத்தமா இருக்கு. இதுதானா அப்ப இந்த இந்த தமிழர்களோட அறிவுத்தளம்? ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கா, அஞ்சு லட்சம் பேர் இருக்கானா, அஞ்சு லட்சம் பேரோட அறிவுத்தளம் இப்படிதான் இருக்கா? எந்த காரணமும் இல்லாம சினிமாவில் நடிக்கிற காரணத்துக்காகவே தோனியை ரசிக்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அங்க ஒரு சினிமா நடிகர் வராரு, இல்ல ஒருத்தர் வரா விட்டுட்டு போவானா இல்லையா, ஓடி போவானா இல்லையா? அப்ப மக்கள் நலனே என்ன, ஜனநாயகம்னா என்ன, ஒரு நாட்டு குடிகளோட நன்மைன்னா என்ன, அவரோட உரிமை என்ன, அதுக்காக நம்ம போராட வந்திருக்கோம். இது எந்த புரிதலுமே இல்லாத
இப்போ வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதே போல வந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல நாம் தமிழர் குரலுக்கு குரலுக்கும் சேர்த்து கிடைத்த அங்கீகாரம்னு பார்க்கிறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திமுக வந்து அடுத்த தேர்தலில் டூ பாயிண்ட் டூ ஆட்சி தான், திராவிட மாடல் டூ பாயிண்ட் டூ ஆட்சி தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி எதிர்கட்சி தலைவரும் வந்து அதிமுக வேர்ஷன் தான் வரும்னு சொல்லிட்டாரு. தவெக வந்து தங்களுடைய அந்த பூத் கமிட்டி மாநாட்டை பெரிய அளவுல நடத்திட்டு நேற்று மதுரையிலும் விஜய் அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை நீங்க பார்த்திருப்பீங்க. வேர் is நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நாம் தமிழர் எங்கே போச்சு?
நாம தாம் தமிழ் எல்லா இடத்துலயும் இருக்குது, விளம்பரம் இல்லாம இருக்குது, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். இன்னும் ஆஹ் விஜய் அவர்கள் இப்பதான் வராரு, அவர் ஒரு நரேஷனையே இன்னும் ஆரம்பிக்கல.
சரி. ம்
இப்ப என்ன அவருடைய பிரபலம் வந்து பேசப்படுது, அவரோட ஃபெமிலியாரிட்டி, அவரோட பாப்புலாரிட்டி பேசப்படுது.
ம்
ஆனா அது வந்து கோட்பாடா இன்னும் மாறல. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியா அது இன்னும் மாறல. இன்னும் வந்து அது ஃபேண்டசியில தான் இருக்குது. ஒரு ஃபெனட்டிக் அப்ரோச்சில் தான் அவங்க அப்ரோ அவங்க யாரும் பார்க்குறாங்க. அப்படியே இந்த கதறது இருக்குல்ல, ஒரு ஆளை பார்த்தே தீரணும் அப்படின்றது, அப்படி வந்து உலகத்துல யாரையுமே யாரும் சொல்ல முடியாது. அப்படி யாரையுமே யாரும் சொல்வதற்கு இல்லை. ஒரு கோட்பாட்டு தலைவனை பார்த்து ஒரு வியப்பு வரும், இப்படி ஒரு ஆள் இருக்காரு, அவர் போய் பார்க்கணும்னா வெறி கொண்டு கத்துறதோ குதிக்கிறதோ அப்படியே அது அப்படி ஏற்படாது. அப்படி ஏற்பட அப்படி ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு அறிவு தளத்துல ரொம்ப கீழே இருக்கு சிந்தனைன்னு அர்த்தம். ஏன்னா உலகத்துல அப்படி ஒன்றும் அமானுஷ்ய மனிதர்கள்னு யாரும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. எல்லோரும் நம்மளை போலதான். இப்ப விஜய் மூக்கு சிந்தினார்னா உள்ள இருந்து தங்கம் கொட்ட போதா? காலையில போய் விஜய் மலம் கழிப்பாரா இல்லையா? அவரு சளி பிடிச்சா தும்முவாரா இல்லையா? அவர் கண்ணுல காலையில ஈழையும் பீழையும் வருமா வராதா? அவருக்கு வந்து உடம்பு சரியில்லைனா வாயிலிருந்து ஜொல்லு ஊத்துமா ஓதா ஊத்தாதா? அவருக்கு காதுல அழுக்கு சேருமா சேராதா? நம்மை போல இன்னொரு மனிதர் அவர். எந்த விதத்துல அவரு ஒரு மா மனிதர் அப்படின்றது ஏற்படும்னா, இதே ரெண்டு காலும் ரெண்டு கையும் இதே போல எல்லா செயல்பாடும் உடைய காந்தி போற்றப்பட்டார். வெறுமனே இன்னும் கேட்டா நீங்க அவரை யாரோ ஒருத்தர் விஷயம் தெரியாதவர்கிட்ட வரும், சட்டையோட கட்டினா யார் இந்த கிழவன்னு கேட்பாங்க. ஒரே ஒன்று வேலை சட்டை கிடையாது, ஒரு குச்சி கையில ஒரு கொம்பு, யார் இந்த கிழவன்னு கேட்பாங்க.
ம்.
மதர் தெரேசாவை நீங்க காமிச்சீங்கன்னா யார் இந்த பாட்டின்னு கேட்பாங்க. அவங்களாவது கொஞ்சம் அப்பியரன்ஸ் ட்ரெஸ்லயாவது கொஞ்சம் இருக்கும், அது கூட காந்திக்கு இருக்காது. லால் பகதூர் சாஸ்திரி அப்படிதான் தவுளுன்னு குள்ளமான மனிதர். ஆனா எப்படி இவர்களெல்லாம் மாமனிதர்களா ஆனார்கள் அப்படின்னா செயல்பாடு, அவங்க கொண்டிருந்த கொள்கை, அந்த கொள்கைக்காக அவர்கள் செலவழித்த நேரம், வாழ்க்கை, பணம், இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மாமனிதனா அடையாளப்படுத்தும். நீங்க அப்படி அடையாளப்படுத்தாத, அப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக செய், எப்ப நீங்க ஒரு தலைவனா தெரிவிக்கப்படுவீங்கன்னா உங்க வாழ்க்கையை அடுத்தவர்களுக்காக கொடுக்கும். தன்னுடைய ஏசி வாழ்க்கையை குறைச்சிக்கல, தன்னோட சினிமா வாழ்க்கையை இன்னும் அவர் கைவிடல, மக்களோட இறங்கி வந்து அவரு மக்களோட இன்னும் புழங்க ஆரம்பிக்கல, அதுக்கு தயாராக இல்லை. ஆஹ் அவர் சினிமால நடிக்கிறார், எந்த காரணத்திற்காக நான் அவருக்காக உயிர் விடுவேன்னு ஒருத்தர் சொல்றது நீங்க சொல்லுங்க.
இல்ல, விஜய் மட்டும் குறிப்பிட்டு சொல்ல, மத்த ரெண்டு கட்சியிலுமே தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க.
நான் நான் அந்த புள்ளி அது கொஞ்சம் கூடுதலா ஆர்வம் இருக்கிறது.
புரியுது.
திமுகவிலும் அதிமுகவிலும் இப்படி கிடையாது.
சரி.
நீங்க காசு வேணுமா ஸ்டாலின் வேணுமான்னு கேட்டா திமுக காரன் கிளீனா சொல்லுவான், காசு கொடுங்க, ஸ்டாலின் கூட இருக்கிறதே நான் அந்த காசுக்காக தான் சொல்லுவான்.
ஓ. ம்.
அதிமுக காரங்கிட்ட நீங்க எடப்பாடியாரோட இருக்கிறீங்களா இல்ல கணப்பாடி வேணுமா உங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு கணப்பாடி தான் முக்கியம், எடப்பாடி வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர்களுக்கு சித்தாந்தம் கோட்பாடு, அரசியல் லாபம். இந்த கட்சியோட போனா நாம எம்எல்ஏ ஆகுமா, இந்த கட்சியோட போனா நாம நகர செயலாளர் ஆகுமா, இந்த கட்சியோட போனா நமக்கு பார் வெளியில நடத்த வாய்ப்பு கிடைக்குமா, இந்த கட்சியோட போனா நம்ம மணல் அள்ள முடியுமா, இந்த கட்சியோட போனா நம்ம மணல் கான்ட்ராக்ட் எடுக்க முடியுமா, அந்த கட்சியோட போனா நம்ம மலையை உடைக்க முடியுமா, அதுல லாரி டெண்டர் நமக்கு கிடைக்குமா, இல்ல நம்மளுக்கு ஒரு லாரி அது கொடுப்பாங்களா, இல்ல குறைஞ்சபட்சம் ரெண்டு அங்க கான்ட்ராக்ட்ல நமக்கு வேலை கிடைக்குமா, இது போன்ற தேவைகளுக்காக தான் திமுக அதிமுக இருக்கிறாங்க.
புரியுது. புரியுது.
இல்ல நாங்க சமூக நீதியை காப்பாத்தியே தீருவோம், அதனால நாங்க திமுக இருக்கோம்னு சொல்ல சொல்ற ஆளு சொல்லுங்க. ஏன் தமிழ் இப்ப திமுக இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இந்த முப்பத்தி முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல பத்து பேர் கிட்டத்தட்ட அதிமுக இருந்தவங்க, அதிமுக இருந்து வந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ அதிமுக எதனால இல்லைன்னு இப்ப வந்தாங்க. நீங்க திமு அதிமுக எடுத்துங்க, ஒரு காலகட்டத்துல இங்க இருந்து போன நிறைய பேர் அங்க அமைச்சர்களா இருந்தாங்க. என்ன கொள்கை மாற்றம், என்ன என்ன ஒரு சாதனை பண்ணிட்டாருன்னு வந்தாங்க. ஐயா ஸ்டாலின் பிறகு பின்னாடியே வராங்க, என்ன ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டாருன்னு வராங்க. என்ன பண்ணாருன்னு சொல்லுவோம், யாரையும் பேசுவோம்.
ஐயா, ஒரு ஆட்சியில இருந்தா ஒரு ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருந்தா சில காரியங்களை செய்ய முடியும். நீங்களே விரும்பல, நீங்க செய்யவே இல்லைன்னா கூட பியூரோகிராட்ஸ் அதை செஞ்சுட்டு போவான். இதுல ஹீரோ வர்ஷிப் பண்ண காலில் உழ இல்லை, எதுவுமே இல்லை. நீங்க தேசிய தலைவர் பிரபாகரனை நீங்க அப்படி பார்க்கணும்னு நினைக்கலாம். ஏன்னா உள்ள இறுதி போர் நடக்குது, என் புள்ள இருக்கு, அங்க ரெண்டு புள்ள இருக்கு, குழந்தை ஒண்ணு இருக்கு, சின்ன குழந்தை ஒண்ணு இருக்கு. இந்த குழந்தைய நீங்க வெளியில கொண்டு போயிடுங்க, வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தம்பி உயிராவது உயிரோடு இருக்கட்டும், நம்ம இறுதி போர்ல பாத்துக்கலாம். இந்த புள்ளை எப்படியோ அதே போலதான் என் பல தாய்மார்கள் பிள்ளைய என்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. என் பிள்ளைய மட்டும் நான் எப்படி வேறு பிள்ளையா பார்க்க முடியும்னு சொன்ன அவன் தலைவனா, ஏன் இங்க எத்தனை புள்ள வேணாலும் செத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு மினிஸ்ட்ரியில சீட்டு வேணும்னு போனவன் தலைவனான்ற கேள்வியில இருந்தாங்க.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட ஆள் இப்படி கூட உலகத்துல மனிதர்கள் வாழ முடியுமா? ஒரே ஒரு சிங்களவன், சாதாரண சிவிலியனு ஐயா இப்ப தேசிய தலைவர் பிரபாகரன் கொன்னார்னு நீங்க சொல்ல சொல்லுங்க. அப்ப எப்படி அறம் சார்ந்த சிந்தனை, போரே அறம் சார்ந்த சிந்தனையோடு நிகழ்த்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர் இப்படி கூட மனிதர் வாழ முடியுமா அப்படின்னு பார்க்கல ஆச்சரியம் இருக்குது. இவரை நம்ம பார்க்கிற என்ன ஆச்சரியம் இருக்குதுன்னு கேட்கிறேன். என்னை போல இன்னொரு மனிதர் அவரு, என்னை போல எல்லா உணர்வும் வந்து அவருக்குமா தனிப்பட்ட வாழ்க்கைகள்ல தகராறுகள் இருக்குது, வேறு வேறு சர்க்கிள் இருக்கு, எல்லாரும் போலவும் இருக்குது அவருக்கு.
புரியுது. இல்ல அதுக்கு அவரே வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டாரு.
இல்ல
இந்த மாதிரி வேணாம், அப்படி வர வேணாம், போவேணாம் அப்படின்னு வருத்தம்.
இல்ல அவர் தெரிவிக்கிறது இல்லைங்க. நான் வந்து இவர்களை நோக்கி கேட்கிறேன், அவரோட கட்சி ரசிகர்களை நோக்கி நான் கேட்கிறேன்.
ம்.
நீங்க அப்படி பேசுவதற்கு, அப்படி சிந்திப்பதற்கு, அப்படி பார்ப்பதற்கு என்ன இருக்குது ஒரு மனிதர்கிட்ட நான் கேட்கிறேன். அப்படி அவர் அப்படி நடிகரா நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு இணையான நடிகர்கள் இன்னும் இருக்கிறாங்க.
நடிகரா இருந்து புதுசா வந்ததுனால அப்படி இருக்கலாம்.
அவரை தாண்டிய நடிகர் ஐயா கமலஹாசன்லாம் இருந்தாரு. நம்ம எப்போதும் நான் சொல்லுகிற உதாரணம், வடக்கு வந்து அமிதாப் பச்சன், அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார். அவர் தேர்தல் நின்னப்ப செல்லாயிரம் செல்லாத ஓட்டை ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் வாக்கு வந்தார். ஏன்னா அவங்க மேல இந்த ஆசையில முத்தம் கொடுத்து போட்டுட்டாங்க.
ஓ.
அதனால செல்லாமல் போன வாக்கே வந்து ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் வாக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு ஜனநாயகத்துக்கு சரியா வரும்னு கேட்டேன். அப்படி நீங்க யாரை நேசி, நான் கேட்கிறேன், இந்த அளவிற்கு உங்களுக்கு சாப்பாடு போட்ட, உங்களுக்கு துணி கொடுத்த, இப்ப நீங்க விஜய் வந்து பாக்கிறதுக்கு காரணமா இருக்கிற, பைக் வாங்கி கொடுத்த, பெட்ரோல் போட்ட, உங்களை இந்த அளவுக்கு படிக்க கொண்டாந்து உங்க தகப்பனாரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை இது மாதிரி, அப்பா நீ இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன் பாப்பா, உன்னை நான் பார்த்துட்டேன் ஏதாவது சொன்னது உண்டா? நீங்க அப்படி செய்தவர்களுக்கு மேலேயே ஒரு நன்றி இருக்காது, ஒரு பாசம் இருக்காது, ஒரு நெருக்கம் இருக்காதுன்னா ஒரு தனிநபர் மேல ஒரு சினிமாவில திரையில தோன்றவர்கள் ஒரே காரணத்திற்காக எப்படி அப்படி இருக்க முடியும்? உங்களோட என்ன அவர் அப்ப அண்ணன் தண்ணி பழகினாரா? ஒன்னா ஒரு மேடை ஒன்னா படுத்து தூங்குனீங்களா? நல்லது கெட்டது பார்த்தாரா? விளையாடணுமா? ஏன் அப்படி தோணுதுன்னு கேளு. நீங்க ஒரு வரலாற்று தலைவரா இருக்காரு. அவரோட இப்ப நான் சொன்ன மதர் தெரேசா தன்னோட வாழ்க்கை இத்தாலியில பிறந்துட்டு இங்க தன்னோட வாழ்க்கை பூரா இங்க இருக்கிற தொழுநோயாளிகளுக்கு நோயாளிகளுக்காக கொடுத்தாரு. அவர் ஏன் நம்ம வியப்ப அப்படி யாரும் கொடுக்க முடியாது. தன்னோட பிள்ளைக்காக தன்னோட வாழ்க்கையை கொடுக்கலாம். தன்னோட முன்னேற்றத்துக்கு நடிகர்கள் எல்லோருமே தன்னுடைய முன்னேற்றத்துக்காக நான் போனேங்க, சாப்பாடு இல்லாம இருந்தேங்க, நான் வந்து பயங்கர கஷ்டப்படுங்க, துணியே இல்லைங்க, நான் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்ல பண்ணி விரட்டி அடிப்பாங்க, இங்கே நடந்தே போவாங்க, டி நகருக்கெல்லாம் பேசுவாங்க. யாருக்காக?
யாருக்காக? கலை சேவைக்கு அப்படியே பண்ணி கலையை நிலைநிறுத்திடணும்னா இல்ல, தான் ஒரு ஆளுமையா வளரணும், தான் ஒரு கலைஞனா வரணும், தனக்கு அது மூலமா புகழ் கிடைக்கணும், தனக்கு இந்த இந்த உலகத்துல ஒரு நிலையான இடம் இருக்கணும். கலைஞர்கள் எல்லாருக்குமே தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு காரணம் ஒரு நிலையான இடம் இருக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக. இதுல என்ன பொது நோக்கம் இருக்குது? அப்படி வந்தவர்கள் ஒரு கவிஞரா இருந்தவங்க சமூகத்தை நோக்கி நலன் சார்ந்த கவிதைகள் எழுதினாங்க. ஒரு டைரக்டரா இருந்தவங்க சமூக நலன் நோக்கி படம் எடுத்தாங்க. அப்படிலாம் காலம் உண்டு. எழுத்தாளர்களும் அப்படிதான் சமூக நலன் சார்ந்து எழு எழுதுறாங்க. அப்படி கலைப்படைப்புகள் வரும்போது அவர்கள் உன்னதம் பெறாங்க. ஆனா அடிப்படையில தங்களை யார் தங்களோட தேவைகளுக்காக கொண்டு வந்துக்கிறாங்களோ அவர்கள் எப்படி நம்ம தரு தலைவராக தெரிவிக்க முடியும்? இப்பவும் சொல்றேன், அவர் நிரூபிப்பாரே ஆனால், தன்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காக கொடுப்பேற கொடுப்பாரே ஆனால், நாம கூட அப்படி அவர் துதிக்கிறதுல அவர் பின்னாடி நிற்கிறது எந்த சிக்கலுமே இல்லையே. அப்படி இல்ல, அப்படி இல்லாமலே வெறுமனே அப்படி சினிமாவை பார்த்து எனக்கு என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. எனக்கு அருவருப்பா இருக்கு ஒண்ணு, இன்னொன்னு வருத்தமா இருக்கு. இதுதானா அப்ப இந்த இந்த தமிழங்களோட அறிவுத்தளம்? ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கா, அஞ்சு லட்சம் பேர் இருக்கானா, அஞ்சு லட்சம் பேரோட அறிவுத்தளம் இப்படிதான் இருக்கா? எந்த காரணமும் இல்லாம சினிமாவில் நடிக்கிற காரணத்துக்காகவே தோனியை ரசிக்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? சன்னி லியோனை ரசிக்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன இருக்கு? அவருக்கு பின்னாடி லட்சக்கணக்கான பேர் ஃபாலோவர்ஸ் போறாங்க வராங்க. எதுக்காக போறாங்க? காரணம் ஆப்வியஸ், நமக்கு தெரியும். அப்படியே ஒரு காரணத்துக்காக போக முடியும்னா இதுல ஜனநாயகம் எங்க இருக்கு?
புரியுது.
இதுல மக்கள் நலன். இப்ப இவங்க இவங்க சொல்லுகிற கூற்றுப்படி இவர்கள் எல்லாம் நாளைக்கு மக்கள் அரசியல்ல இறங்கி மக்கள் நலன் நோக்கி செயல்பட போறவங்க, மக்கள் நலன் நோக்கி இயங்க போறவங்க. இப்படி சிந்தனை உடையவர்கள் எப்படி மல்ல மக்கள் நலன் நோக்கி வரும்? இப்ப இங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க ஒரு சினிமா நடிகர் வராரு, இல்ல ஒருத்தர் வர்றா விட்டுட்டு போவானா இல்லையா? ஓடி போவானா இல்லையா? அப்ப மக்கள் நலனே என்ன, ஜனநாயகம்னா என்ன, ஒரு நாட்டு குடிகளோட நன்மைன்னா என்ன, அவரோட உரிமை என்ன, அதுக்காக நம்ம போராட வந்திருக்கோம். இது எந்த புரிதலுமே இல்லாதவங்க ஒரு நடிகருக்காக வந்திருக்கிறோம், இல்ல அவர் எங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவதன் மூலமா எப்படி நீங்க வந்து ஒரு ஜனநாயகத்தை சக்தியா செயல்பட முடியும்?
புரியுது.
அந்த அளவுல நான் அதை வெறு அருவருக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் இப்ப நான் வந்து தோத்துருவேன், டூ பாயிண்ட் ஓ வராது, இல்லைங்க நாங்க வீக்கா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார் நீங்க எதிர்பார்க்குறீங்களா? இல்ல நாங்க ஏற்கனவே வந்து பத்தொன்பது விழுக்காடு தான் வந்து வச்சிருக்கோம், அதனால நாங்க அடுத்த முறை வர்றது சந்தேகம் தான் அதிமுக சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல அதுக்காக இல்ல, எல்லா கட்சிகளும் தயாரா இருக்காங்க. நாம் தமிழர் தயாரா இல்லையோ?
நாம் தமிழர் தாண்டி எங்கேயோ போச்சு, வேட்பாளர் அறிவிச்சிட்டோம் நாங்க. அறிவிச்சாங்களா? சொல்ல சொல்லுங்க.
ம்.
கட்டமைப்பு இன்னும் புதுமைப்படுத்திட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, ஒரு எழுபத்தஞ்சு விழுக்காடு கட்டமைப்பு முடிஞ்சிச்சு.
ம்.
இப்பதான் உங்க பூத் கமிட்டி போடுறாங்க, நாங்க புது கட்டமைப்பு ஏற்படுத்தினோம்.
புரியுது.
அப்ப இன்னொன்னு, இது வந்து ப்ரொபகண்டா டைம், இதெல்லாம் நேரம் இல்லை, இவங்களுக்கு எதுவுமே இல்லை.
புரியுது.
அதிமுகவுக்கு செயல்பாடு அற்று இருக்குது, திமுக எப்பொழுதும் வந்து விமர்சனத்துக்குள்ளே இருக்குது.
ம்.
ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி, ஆளுங்கட்சிக்கான சிக்கல் அது இருக்கும்.
ம்.
இல்ல அது இல்லாம மோசமான அட்ரா அட்ராசிட்டிஸை பண்ணிட்டு இருக்குது. அதனால அதிமுக அந்த திமுக அந்த சிக்கலை சந்திக்கும். அதனால சிக்கல் இருக்கு. அதிமுக நாலு ஆண்டு காலமா எதிர்கட்சியா செயல்படவே இல்லை. அந்த இடத்த நாம் தமிழர் தான் இட்டு நிரப்புச்சு. இப்ப இனிமேலாவது தன்னை வந்து ஒரு கட்சியா காமிச்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனால இது ஒரு பேசு பொருள் தான் தவிர இன்னும் நரேஷன் செட்டிங் கூட வரல. மக்கள் இடத்துல ஒரு கருத்தாக்கம் செய்வதற்கு கூட இன்னும் எந்த கட்சியும் வரலன்னு நான் சொல்றேன்.
புரியுது
இப்ப இதுக்கான பேஸ் நமக்கு கிடையாது. இந்த ஜூன் ஜூலைக்கு மேலதான் நாம் தமிழரோட வெறியாட்டம் இருக்குன்னு நான் சொல்றேன்.
புரியுது புரியுது. சாதிவாரி கணக்கெடுப்பு நாம் தமிழர் கட்சி பிரதானமா நீங்க வந்து மாநிலங்கள் முழுக்க போராட்டங்களை முன்னெடுத்து வந்தீங்க. சமீபத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு அப்படின்ற ஒரு பெரிய போராட்டத்தையும் முன்னெடுத்தீங்க. இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதே போல வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாம் தமிழர் குரலுக்கு குரலுக்கும் சேர்த்து கிடைத்த அங்கீகாரம்னு பார்க்கிறேன். ஏன் குரலுக்கும்னா இதுக்கு முன்னாடி ஆந்திரால எல்லாம் எடுத்துட்டாங்க, சில பேர் அதை செய்யவும் செய்துட்டாங்க.
ம்
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ இவரு ராகுல் காந்தி அவர்கள் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப நாம் தமிழர் வந்து தொடர்ச்சியா தமிழகத்தின் எல்லா பகுதிகளையும் தொடர் நிகழ்ச்சிகளா தொடர் விழிப்புணர்வு கூட்டங்களா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், அதனால விளையக்கூடிய நன்மை என்ன, என்னென்ன விதமான தவறான விஷயங்கள்ல தவறான விகிதத்துல சில சமூகங்களுக்கு பயன்கள் போகுது, அதையெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்ற விதத்துல அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்டுட்டு இருக்கோம், தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கோம். இப்ப அதை பாஜக அறிவிச்சிருச்சு. ஆனா அது அறிவிப்பாதான் இங்க இருக்கு, அறிவிப்பாதான் இருக்கு. அது இன்னும் எவ்வளவு தூரம் வந்து அதை செயல்படுத்தும் அப்படின்ற கேள்வி நமக்கு. அது ஒரு maybe could be even political statement, அது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு உரையா கூட இருக்கலாம், ஒரு அறிவிப்பா கூட இருக்கலாம். அதனாலதான் ராஜீவ்காந்தி இவரு ராகுல் காந்தி என்ன கேட்கிறாரு, அதுக்கு ஒரு டைம் லைன் டெட்லைன் செட் பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. அது ரீசனபிள், குவைட் ரீசனபிள், அது ஒரு நியாயமானதான். இந்த காலத்துக்குள்ளன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்வதற்கான நெருக்கடியை அவர் கொடுக்குறார், நேரத்தை குறிங்கன்றார். இது ரெண்டுமே கூட அவர் வந்து நாங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்க சரியா இருக்கிறோம், நாங்க அறிக்கை விடுறோம், நாங்க முயற்சி பண்றோம், இந்த சென்சஸோட சேர்த்து அது வரும் அப்படின்னு அவர் சொல்வதற்கும், அதுக்கு ஒரு கால அவகாசம் குறிங்க இவங்க சொல்றதுக்கும் ரெண்டுமே கூட பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா போகலாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்பவும் தமிழ்நாட்டு அரசுக்கு எடுக்கிறதுல தடை இல்லை.
ம்
மாறா இன்னும் ஒரு குரல் உங்களோட இதுக்கு மத்திய அரசே நடு ஒன்றிய அரசே உங்களுக்கு குரலுக்கு சாய்வு கொடுக்குது, ஒரு இசைவு கொடுக்குது.
இல்ல, ஏன் எல்லாம் ஒன்றிய அரசு நீங்க வந்து மாநில அரசை திரும்ப திரும்ப கேக்குறீங்க? ஆனா அவங்க பேசுறப்பே சொல்லியிருக்காங்க மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லை, எடுத்தாலும் அது செல்லாதுன்ற மாதிரி
அது தவறானது, அது தவறானது. அப்படித்தானே ஆந்திரா எடுத்து, அப்படித்தானே பீகார் எடுத்துருக்குது எடுத்திருக்குது.
எடுத்தாலுமே அது நீதிமன்றத்துல பெருசா போல.
அது காரணம் அது இல்லை.
ம்
நீங்க அந்த காரணத்திற்காக அவை நிறுத்தி வைக்கப்படவில்லை. மாநில அரசுக்கு உரிமை இல்லை, இந்த புள்ளி விவரங்களை எடுக்க முடியாதுன்ற காரணத்துக்காக நிறுத்தி வைக்க, அது வெவ்வேறான சட்ட காரணங்கள், இது காரணம் இல்லை. அப்ப அதுல உங்களுக்கு அதுல சிக்கல் இல்லை, எடுக்கலாம். மாறா இது மைய அரசு தான் எடுக்கணும், நடுவண் அரசு தான் எடுக்கணும்னு நீங்க சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, நீங்க எடுத்துக்கலாம். இந்த இன்னைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு நேற்று வந்திருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ஆர்டிகல் இதை பத்தி வந்திருக்குது. அப்ப அதுல தடை இல்லை, இப்பயாவது எடுங்க. அவங்க கூட அந்த பெருமையை நீங்களே அடைஞ்சீங்கன்னு சொல்லணும். ஏன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். நாங்க பாருங்க சமூக நீதி பேசுற கட்சி திமுக, அப்ப அதை சேர்த்து எடுத்தா நல்லா இருக்கும். ஒரு இசைவு கிடைச்சிருக்கு, நாம் தமிழரோட தொடர் முயற்சிக்கு ஒரு குரலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா தமிழ் இந்தியாவுல வேற எந்த பகுதியிலும் இவ்வளவு பெரிய குரல் இது தொடர்பா எழல. ஒண்ணு, இதை பற்றி கேள்வியே கேட்காத மாநிலங்கள். இன்னொன்னு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்ட மாநிலங்கள். ரெண்டு தான் இருக்கு. டிமாண்ட் பண்ணி இன்னும் முடிக்காம இருக்கிற மாநிலங்கள், டிமாண்ட் பண்ற மாநிலம் தமிழ் தமிழ்நாடு தான். குறிப்பா அதுல ஆளுங்கட்சி அதை முயற்சி பண்ணல, நாம தான் அதை எதிர்கட்சி நிலையிலிருந்து அதை கேட்கிறோம். அப்போ அது நாம் தமிழருக்கு கிடைத்த ஒரு ஒரு படிநிலை வெற்றின்னு நான் பார்க்கிறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.